வணக்கம், நமஸ்தே, ராம் ராம். நீங்க எல்லாரும் சுந்தரகாண்டம்ல நெக்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னு கேட்கறதுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So let's get started. Last எபிசோட்ல நம்ம எது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணோம்? ஸோ ஹனுமான் அண்ட் அவரோட டீமுக்கு தெரிஞ்சிட்டு இந்த மாதிரி சீதா தேவிய வந்து ராவணன் ஸ்ரீலங்காக்கு கடத்திட்டு போயிருக்கார் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கிடைச்சிட்டு த்ரூ சம்பத்தி. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன, what next அப்படின்னு எல்லாரும் யோசிக்கும் போது, ஓகே இப்போ அந்த டார்கெட் பாயிண்ட் என்னன்னு தெரிஞ்சிருது. ஓகே இப்போ நம்ம வந்து இந்தியா, சவுத் ஆஃப் இந்தியால இருக்கோம், இப்போ ஸ்ரீலங்காக்கு போகணும், இப்போ எப்படி போகலாம் அப்படின்ற டிஸ்கஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜாம்பவான் அப்படிங்கிற ரொம்ப ஒரு சீனியர் ஆஃப் the team, அவர் வந்து என்ன சஜஸ்ட் பண்றாருன்னா, நம்ம ஜம்ப் பண்ணி கடலை தாண்டிட வேண்டியதுதான். நம்ம யாரோ ஒருத்தர் வந்து ஜம்ப் பண்ணி கடலை தாண்டி போய் அங்க சீதா தேவிக்கு என்ன ஆச்சுன்னு போய் என்கொயர் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு அவர் வந்து ஒரு ப்ரப்போசல் கொடுக்குறார். அப்போ அங்க இருக்கிற எல்லா ம குரங்குகளும் ஒரு ஒருத்தரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னால வந்து அவ்வளவு தூரம் தாண்ட முடியாது, மேபி ஒரு த்ரீ ஃபோர்த் என்னால போக முடியும்னு நினைக்கிறேன், பட் அந்த கம்ப்ளீட் ஜம்ப் என்னால பண்ண முடியாது. இன்னொருத்தர் வந்து சொல்றாரு, ஓ இல்ல இல்ல என்னாலயும் முடியாது, அவ்வளவு தூரம் நானும் எனக்கும் கஷ்டம், பாதி தூரம் வேணா போக முடியும், பட் அவ்வளவு தூரம் எனக்கும் கஷ்டம். இப்போ இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு ஒரு ஒருத்தரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க, என்னால முடியாது, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இது முடியாது, எனக்கு கான்பிடன்ஸ் இல்ல அப்படின்னு எல்லாம். சடனா ஹனுமான் வந்து அப்படியே சைலண்டா இருக்காரு. He just you know at the back step. அவர் வந்து ஹனுமான் கூட நம்மளால ஏன் எப்பவுமே எல்லாராலையும் ரொம்ப ரிலேட் பண்ணிக்க முடியும், ஏன் அவர் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட் அப்படின்னா, ஆஹ் அவர் வந்து நம்மள மாதிரி, நம்ம இப்போ வந்து அவருக்கு வந்து அவரோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறது நிறைய டைம் தெரியாது. யாராலும் அவருக்கு ரிமைண்ட் பண்ணணும், ஏ உன்னால இது முடியும் அப்படின்னு அவருக்கு கான்பிடன்ஸ் கொடுக்கும் போது அவர் போய் சூப்பரா பண்ணிட்டு வந்துடுவார். சோ அந்த மாதிரி தான் நம்மளும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே நிறைய ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் பொட்டென்ஷியல் இருக்கு. ஆனா நிறைய டைம் நம்ம அதை மறந்துருவோம். ஸோ யாரானும் ஒருத்தர் அதை சொல்லும் போது then it kind of blossoms. So coming back to the story, சடனா எல்லாரும் ஹனுமான பார்த்து, ஏ நீ பண்ணு, உன்னால முடியுமே அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்றாங்க. அப்போ ஹனுமான் இன்னுமே அவர் ஸ்டில் இன் டவுட். அவர் வந்து ஓ என்னால முடியுமா தெரியலையே அப்படின்னு லைட்டா யோசிக்கும் போது அவரை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவரை பயங்கரமா என்கரேஜ் பண்றாங்க. ஆஹ் ஒருத்தர் வந்து சொல்றாரு, ஹனுமான் உனக்கு ஞாபகம் இல்லையா, நீ ஒரு சின்ன குழந்தையா இருக்கும் போது அந்த சன்னையே வந்து ஒரு ஃப்ரூட் நினைச்சு போய் பிடிச்சு சாப்பிட போனியே, அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கிறவன் நீ, உன்னால முடியலன்னா யாரால முடியும், கண்டிப்பா உன்னால முடியும்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து பிரம்மா கிட்ட வரம் வாங்கியிருக்க, உன்னோட சாவ உன்னை தவிர யாராலையும் டிட்டர்மின் பண்ண முடியாதுன்னு பிரம்மதேவர் கிட்ட நீ வரம் வாங்கியிருக்க, அது உனக்கு மறந்து போச்சா?
உன்னால முடியலன்னா வேற யாரால முடியும் இவ்ளோ பெரிய விஷயத்த பண்ணறதுக்குன்னு இன்னொருத்தர் என்கரேஜ் பண்றாரு. அந்த மாதிரி அவரை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாத்தி மாத்தி அவரை ரொம்ப என்கரேஜ் பண்ணி ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஹனுமானுமே வந்து ஓகே சரி நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு அவர் வந்து கான்பிடென்டா he's getting up to make the big jump. ஆஹ் இங்க இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, your life is the average of the lives of five people around you அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி நீங்க இதை கேள்விப்பட்டிருக்கலாம் ஆல்ரெடி. ஸோ இதை ஷார்ட்டா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, நம்மளோட லைஃப்ல நம்ம ரொம்ப க்ளோஸா நம்மளை சுத்தி இருக்கிற அஞ்சு பேரோட ஆவரேஜ் தான் நம்மளோட லைஃப். அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்மளை சுத்தி அஞ்சு பேர் வந்து ரொம்ப மோட்டிவேட்டட் பீப்புளா, ரொம்ப நல்லது பண்றவங்களா, ஆஹ் ரொம்ப வந்து அடுத்தவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றவங்களா, அந்த மாதிரி வந்து அவங்க லைஃப்ல அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரொம்ப குட் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்க, அந்த மாதிரியான விஷ பீப்புள் வந்து நம்மளை சுத்தி இருக்கும்போது நம்மளும் அவங்கள மாதிரியே மாறிடுவோம். ஆனா நம்மளை சுத்தி வந்து நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றவங்களும் நம்மளை சுத்தி பேட் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்களும் இருக்கும்போது நம்மளுமே நல்லவங்களா இருந்தாலும் அந்த டிரெக்ஷன்ல போறதுக்கான சான்சஸ் இருக்கு. சோ அதனாலதான் நம்ம எப்பவுமே நம்மளை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை வந்து ரொம்ப கிளவரா ரொம்ப வைஸா சூஸ் பண்ணணும். The people who motivate us, the people who say hey உன்னால முடியும், நீ கண்டிப்பா ட்ரை பண்ண, நீ கண்டிப்பா ஜெயிப்ப அப்படின்னு நம்மள இன்னும் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து புஷ் பண்ணி நம்மள இன்னும் அச்சீவ் பண்ணறதுக்கு யாரு வந்து ஒரு புஷ்ஷா இருக்காங்களோ அந்த மாதிரி ஆளுங்க நம்மள சுத்தி இருக்கும்போது நம்மளுமே ஃபர்தரா லைஃப்ல போவோம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள், ஒரு நல்ல take away from Sundarakandam. So இப்போ let's come back to the story. Hanuman ready ஆயிட்டார், ஆல் ஓகே, பயங்கர கான்பிடென்ட். ஹனுமான் என்னன்னா அவர் ஒரு வேலையை ஆரம்பிச்சாருன்னா then he is through, yeah, அதுக்கப்புறம் செகண்ட் தாட்ஸே கிடையாது. ஸோ கான்பிடன்ஸ் கிடைச்சாச்சு. அவர் வந்து இப்போ ரெடி ஆறார் அந்த பிக் ஜம்ப்க்கு. அவர் வந்து அந்த மவுண்டன் மேல அங்க இந்த you know towards the sea வந்து ஃபேசிங் ஒரு மவுண்டன் மேல நின்னுட்டு அந்த மவுண்டன்ல இருந்து அவர் வந்து பண்ற ஜம்ப வால்மீகி மகரிஷி எப்படி வர்ணிக்கிறார்னா, ஹனுமான் வந்து அவரோட உருவத்தை வந்து பெருசு பண்ண முடியும் இல்லையா, அவர் வந்து ரொம்ப ஜைஜாண்டிக்கான ஒரு ஃபார்ம் எடுத்து அந்த மவுண்டன் மேல நின்னு அந்த ஜம்ப பண்ணும்போது ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பவர்ஃபுல்லா ஒரு ஜம்ப் பண்றாராம். அவர் பண்ற ஜம்ப்ல law of physics comes here, அவர் பண்ற ஜம்ப்ல அப்படியே அந்த இடமே வந்து அவர் ஒரு ப்ரெஷர் போட்டு நம்ம ஜம்ப் பண்ணோம் இல்லையா, அவர் போட்ட ப்ரெஷர்ல வந்து அந்த கம்ப்ளீட் மவுண்டன் வந்து அப்படியே குலுங்கிட்டான். அந்த கம்ப்ளீட் மவுண்டன் அங்க இருக்கிற செடி கொடிகள்ல இருக்கிற பூவெல்லாம் அந்த ஒரு வைப்ரேஷன்ல ஒரு எர்த்குவேக் வந்த மாதிரி செடி கொடிகள்லாம் அப்படியே குலுங்கி அதுல இருக்கிற பூவெல்லாம் கீழே வந்துருதான். இந்த கம்ப்ளீட் மவுண்டனே அப்படியே ஒரு ஃபுல் பூவால ஆன ஒரு ஒரு டியூன் மாதிரி ஆயிட்டான். அந்த கம்ப்ளீட் மவுண்டன்ல இருக்கிற எல்லா பூவும் வந்து விழுந்து அந்த மவுண்டனே ஃபுல்லா கவர் பண்ணிச்சான். அவ்வளோ அழகா இருந்ததுதான் அது பாக்குறதுக்கு. அங்க இருக்கிற இந்த ரெப்டைல்ஸ், ஸ்னேக் அந்த மாதிரி இருக்கிற ரெப்டைல்ஸ் எல்லாம் ஓ ஏதோ எர்த்குவேக் வருது போல அப்படின்னு எல்லாம் வந்து அதனோட சின்ன பொந்துக்குள்ள போயிடுச்சாம். எல்லாருமே எல்லா அனிமல்ஸ் தேவர்கள் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்களாம். என்ன இங்க இவ்ளோ பெரிய ஒரு ஒரு பயங்கர ரேட்லிங்கா இருக்கே என்ன அப்படின்னு பார்த்தா இது வந்து ஹனுமானோட அந்த ஜம்புக்கு அவர் கொடுத்த த்ரஸ்ட். அதுக்கப்புறமா அவர் அந்த ஜம்ப பண்ணும்போது இங்க திருப்பியும் லா ஆஃப் பிசிக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்றாரு பாருங்க. அந்த மவுண்டன் இவர் மட்டும் ஜம்ப் பண்ணாம because of the pressure அந்த மவுண்டன்ல இருக்கிற பூ எல்லாம் சேர்ந்து அவர் பின்னாடியே டிராவல் ஆக ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு ஃபோர்ஸோட அவர் ஜம்ப் பண்ணிருக்கார். அந்த இப்ப நம்ம நார்மலி ஒரு டஸ்ட்ல இருந்து நம்ம ஜம்ப் பண்ணும்போது பாருங்களேன், நம்ம டஸ்டோட ஜம்ப் பண்ணும்போது இந்த டஸ்ட் எல்லாம் தூசி மாதிரி பறக்கும் இல்லையா? சோ இப்ப ஹனுமானோட மேக்னிடியூட நீங்க இமேஜின் பண்ணிக்கணும். அந்த எல்லா பூவும் அப்படியே அவர் பின்னாடியே போய் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அந்த பூவெல்லாம் போய் அப்புறமா அவர் வந்து ஃபர்தரா போயிட்டாரா, அந்த பூவெல்லாம் வந்து சீல விழுந்துட்டான். இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் இத எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி வர்றதுனாலயும் இதுக்கு சுந்தர காண்டம்னு பேர் இருக்கு அப்படிங்கறதும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அந்த பியூட்டி ஆஃப் the mountain, அங்க விழுந்த அந்த பூக்கள், அந்த ஒவ்வொரு பூவும் எப்படி இருந்தது, எவ்வளவு கலர்ஃபுல்லா இருந்தது, இது எல்லாமே நீங்க சுந்தரகாண்டமா ஸ்டான்சாஸா வாசிச்சா உங்களால அதை வந்து உணர முடியும். சோ இப்போ வந்து he's ready and he's taken off the jump. Okay, so Jai ஸ்ரீராம்னு சொல்லி அவர் வந்து லான்ச் ஆஃப் ஆயிட்டார். இப்போ இந்த லான்ச் எப்படி இருந்தது? Was it like okay, Hanuman வந்து இந்தியால இருந்தார், மவுண்டன் மேல நின்னார், அவர் வந்து இங்க இருந்து ஜம்ப் பண்ணார், ஸ்ரீலங்கால போய் லேண்ட் ஆயிட்டார், அவ்வளவுதானா அப்படின்னா இல்ல. இங்க ஆன் the வேல நிறைய ஹேர்டில்ஸ் இருந்திருக்கு ஹனுமானுக்கு. இப்போ இன்னொன்னு கூட நம்ம யோசிக்கலாம், ஓகே நான் வந்து ரொம்ப பவர்ஃபுல் பர்சன், என்னால எல்லாரையும் அடிச்சு தள்ளிட முடியும் அப்படின்னா அப்ப ஹனுமான் அதானே பண்ணிருக்கணும். மேபி வழியில நிறைய ராட்சசாஸ் எல்லாம் வந்தாங்க, இவர் வந்து ஒருத்தரையும் வந்து அடிச்சு அவர் துவம்சம் பண்ணி அப்படி தள்ளிட்டு போயிட்டாரா அப்படின்னா அதுதான் இல்ல. ஏன்னா ஹனுமான் வந்து he's not just a powerful person, he's a very intelligent person. எல்லாரையும் போட்டு அடிச்சு தட்டுறதுன்றது அவரோட வே கிடையாது. That's not what he did. எந்த இடத்துல வந்து அவரோட மசில் பவரை யூஸ் பண்ணமோ he use a muscle power. எந்த இடத்துல அவரோட பிரெயின் பவரை யூஸ் பண்ணமோ அங்க he used his brain power. எந்த இடத்துல ரெண்டையுமே யூஸ் பண்ணுமோ ரெண்டையுமே யூஸ் பண்ணிருக்காரு. சோ இந்த journey between India and Lanka, அந்த ஜம்புக்குள்ள நடந்த நிறைய ஹேர்டில்ஸ அவர் எப்படி எல்லாம் கிராஸ் பண்ணார், என்னெல்லாம் ஹேர்டில்ஸ் வந்தது, எந்த ஹேர்டிலுக்கு அவர் என்ன அப்ரோச் யூஸ் பண்ணார்னு நம்ம அப்கமிங் எபிசோட்ஸ்ல பார்க்கலாம். Stay with me for the complete Sundarakanda series. Ram Ram to all of you. Thank you.